Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Kovai அருகே காவல்துறையின் ரோந்து பைக்கை திருடிய இருவர் அதனை வேறு ஒரு இடத்தில் நிறுத்திவிட்டு தனியார் நிறுவன ஊழியரின் இருசக்கர வாகனத்தை திருடி சென்ற காட்சி வெளியாகியுள்ளது. சிவானந்த காலனியை சேர்ந்த தனியார் நிறுவன ஊழியர் தனது இருசக்கர வாகனத்தை வீட்டின் வாயிலில் நிறுத்தியுள்ளார். காலையில் பார்த்தபோது வாகனம் திருடு போனதைக் கண்டு அவர் அதிர்ச்சியடைந்தார். அந்த இடத்தில் காவல்துறையின் ரோந்து பைக் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் அது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். பின்னர் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போலீசார் Chennai Thambaram பேருந்து நிலையத்தில் தாயுடன் சென்ற இளம்பெண்ணுக்கு பாலியல் தொல்லை அளித்த நபரை அந்த பெண் சாலையில் வைத்து சரமாரியாக தாக்கியுள்ளார். ஆலந்தூர் பகுதியைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவர் தனது தாயுடன் பேருந்து மூலம் Thambaram வந்துள்ளார். பேருந்து நிலையத்தில் இருந்து இருவரும் தங்களது உறவினர் வீட்டிற்கு நடந்து சென்று கொண்டு இருந்தனர். அப்போது சுமார் 50 வயது மதிக்கத்தக்க நபர் ஒருவர் அந்த பெண்ணிடம் அநாகரிகமான முறையில் நடந்து கொண்டதாக கூறப்படுகிறது. இதனால் கோபமடைந்த இளம்பெண் அந்த நபரை சரமாரியாக தாக்கியுள்ளார். தொடர்ந்து அந்த நபரை இழுத்துச் சென்ற இளம்பெண் அங்கிருந்த போலீசாரிடம் அவரை ஒப்படைத்தார். போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் பிடிப்பட்ட நபர் உளுந்தூர்பேட்டையைச் சேர்ந்த தங்கதுரை என்பதும் அவர் Thambaram பகுதியில் சமையல் வேலை செய்து வருவதும் தெரியவந்தது. அதன் அடிப்படையில் அவரிடம் போலீசார் தொடர் விசாரணையில் ஈடுபட்டு வந்தனர்.
போலீஸை கூப்பிட்றான் முஸ்தபா, போலீஸை கூப்பிட்றா, போலீஸ் கூப்பிட்றான். பிடிங்க இன்ஸ்பெக்டர் சொல்கிற, பிடிங்க, உன்னை பிடிங்க, ஸ்டேஷன் கொண்டு போங்க.